அனைவருக்கும் வணக்கம். நாம் எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசித்திருக்கிறோம். அதிலே நாம் தெரிந்து கொள்வது பராபரம் எல்லாவற்றையும் படைத்தது என்பதை. பராபரம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சித்தர்கள் சொல்லியிருந்த விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். மனிதகுலம் மற்ற எவ்வுயிர்களையும் காட்டிலும் அதிகமாக பிரபஞ்சம் குறித்தான ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் என்றால் என்ன? இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது யார்? பிரபஞ்சத்திலே என்னையெல்லாம் ரகசியங்கள் இருக்கின்றன என்கிற வினாக்கள் நம்மில் பலருக்கும் எழும்பாமல் இல்லை. விஸ்வபிரம்ம புராணம் என்கிற ஒரு புராணத்திலே பிரபஞ்சம் குறித்தான அனைத்து விளக்கங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. நம்முடைய ஞானிகள் மகான்கள் தங்களுடைய தவ வலிமையால் இவற்றை கண்டறிந்தார்கள். விஸ்வபிரம்ம புராணம் எண்பத்து நான்கு லட்சம் யோனிகளைப் பற்றியும் பிறவிகளைப் பற்றியும் பேசுகிறது. இந்த பூமி என்று சொன்னால் இந்த பூமியிலே என்னையெல்லாம் இருக்கின்றன, எத்தனை கடல்கள், எத்தனை நதிகள் இருக்கின்றன, அங்கே என்னையெல்லாம் அதிசயங்கள் இருக்கின்றன, எத்தனை விதமான உயிர்கள், எத்தனை விதமான உலோகங்கள், எத்தனை விதமான பாடாணங்கள், அனைத்தை பற்றியும் முழுமையான குறிப்புகள் விஸ்வபிரம்ம புராணத்திலே இருக்கின்றன. மேலும் இந்த உலகம் அல்லாது வேறு உலகங்கள் இருக்கின்றனவா, அந்தந்த உலகங்களிலே யார் இருக்கிறார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றியும் கூட விஸ்வபிரம்ம புராணத்திலே குறிப்பு காணப்படுகிறது. புராணங்கள் என்று சொன்னாலே கட்டுக்கதைகள் என்று கடந்து செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். புராணங்கள் உண்மை என்று நம்பி அதிலேயே ஊறி திளைப்பவர்களும் இருக்கிறார்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களிடத்திலே இந்த பிரபஞ்சத்தை பற்றியதான வினா விடுக்கப்பட்ட போது, இது சொப்பனம், இந்த சொப்பனத்துக்கு அப்பாற்பட்டு உன்னுடைய யதாஸ்தானம் என்பது ஆன்மாவோடு இருக்கிறது. அந்த ஆன்மாவின் உலகத்தை நீ அறியும் போது இது சொப்பனம் என்பதை புரிந்து கொள்வாய். அதற்கு sidhavithya பயிற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். ஏனைய சித்தர்களும் வாசி முதலாகிய பயிற்சிகள் என்று மூச்சு பயிற்சியை சொல்லிக் கொடுத்தார்கள். சொப்பன உலகத்திலே கடுந்தவம் இயற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்தது? சொப்பனத்தில் நடக்கும் எந்த ஒரு காரியத்திற்கும் நாம் பொறுப்பேற்க முடியாது, அல்லது சொப்பனத்தில் நடந்த காரியங்கள் எந்த வகையிலும் நம்முடைய ஆன்மாவை பந்தப்படுத்தாது என்பதையும் புரிந்திருக்கிறோம். அப்படியென்றால் நாம் என்னதான் செய்ய வேண்டும் என்கிற வினாவும் எழும்பாமல் இல்லை. இன்றைய இந்த பதிவிலே விஸ்வ பிரம்ம புராணத்திலே உலகங்களை பற்றியும் யோனிபேதங்களை பற்றியும் சொல்லியிருந்த சில குறிப்புகளை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிரபஞ்சம் மிகப்பெரியது, அளப்பரிய ஆற்றல்களை கொண்டது. பிரபஞ்சத்திற்குள்ளே என்னையெல்லாம் இருக்கின்றன என்பதை பற்றிய சில பாடல்கள் மூலமான குறிப்புகளை இன்று பார்க்க இருக்கிறோம். பிரபஞ்சத்திலே என்னையெல்லாம் இருக்கிறது, எந்த வகையான உயிர்கள் இருக்கின்றன என்பதை பற்றி விஸ்வபிரம்ம புராணத்திலே ஒரு குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. கணத்தர், குய்யர், மருத்துகள், புயல்கள், கந்தருவர், மனத்த விஞ்சையர், ரவி இந்திரன், கணன் மரளி, உணக்கம் அற்றிடும் நிருதி, நீர்க்கு இறையவன், உளவை குணக்குபேரன், ஈசானர்க்கும் உலகுகள் குயிற்றி. இங்கே இந்த பாடல் சொல்லக்கூடிய கருத்து யாதென்றால், பூமிக்கு மேலே எண்ணற்ற உலகங்கள் இருக்கின்றன. இறந்தவர்கள் வாழக்கூடிய ஆத்மா என்கிற நிலையிலே வாழும் உலகங்கள் இருக்கின்றன. குய்யகர் உலகம், அதாவது இறந்தவர்கள் வாழக்கூடிய ஒரு உலகம் இருக்கிறது. வாயுக்கள் சஞ்சரிக்கக்கூடிய உலகம், வாயுக்கள் இல்லாத உலகம் என்றும் இருக்கின்றன. மேகங்கள், இந்த மேகங்கள் அமைந்திருப்பது நம்முடைய பூமிக்கு மேலே என்றாலும் கூட அந்த மேகங்களுக்குள்ளும் பல ரகசியங்கள் பொதிந்திருக்கின்றன. அதற்குள்ளேயும் சில நுண்ணிய உயிரினங்கள் வாழக்கூடிய உலகம் இருக்கிறது என்றும் குறிப்பிடப்படுகிறது. தவிரவும் சூரிய உலகம், இந்திரன் உலகம், அக்னியின் உலகம், கூற்றுவன் என்கிற யமனின் உலகம், நிருதியின் உலகம், வருணன் உலகம், வாயுவின் உலகம், குபேர உலகம், ஈஸ்வர உலகம், மகாவிஷ்ணுவின் உலகம் என்றெல்லாம் பற்பல உலகங்கள் இருக்கின்றன. அந்த உலகங்களிலே இந்த மனித உடல் இல்லாமல் வேறு உடல்களை கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இருக்கின்றன என்கிற குறிப்புகள் இந்த பாடலிலே சொல்லப்பட்டிருக்கின்றன.
பொன்னு லோகமும் உயர் மகலோகமும் புனிதம் அன்னும் நற்சனலோகமும் மகிழ் தவ உலகும் மின்னு சத்திய உலகு அறிவுலகு அரண் விளங்கும் பண்ணு லோகமும் விச்சுவ உலகமும் படைத்தான். மேற்சொல்லிய உலகத்திற்கு மேலே தேவேந்திரன் அரசாட்சி செய்கின்ற சொர்க்கலோகம் இருக்கிறது. அதற்கு மேல் முனிவர்கள் வசிக்கின்ற மகலோகம் என்கிற உலகம் இருக்கிறது. பரிசுத்தமான நம்முடைய பிதர்கள் மற்றும் தேவர்கள் வசிக்கின்ற நல்ல ஆன்மாக்கள் தங்கியிருக்கக்கூடிய உலகங்களும் இருக்கின்றன. அதற்கும் அப்பால் ஞானசுரூபிகளாக இருக்கக்கூடிய மகத்துக்கள், அதாவது ரிஷிகள், முனிவர்கள், இவர்களுடைய ஆன்மாக்கள் தங்கியிருக்கக்கூடிய இன்பமயமான புனித தவலோகம் இருக்கிறது. அதற்கு மேலே சத்தியலோகம் என்று அழைக்கப்படக்கூடிய சிருஷ்டி கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய பிரம்மாவின் உலகம் இருக்கிறது. அதற்கு மேல் விஷ்ணு உலகம் இருக்கிறது. அதற்கு மேல் சிவலோகம் இருக்கிறது. அதற்கு மேல் விஸ்வலோகத்தை சிருஷ்டித்து அருளிய பராபரத்தின் உலகம் இருக்கிறது. இப்படி படிநிலைகள் இருக்கின்றன என்று விஸ்வபிரம்ம புராணத்திலே குறிப்புகள் காட்டப்பட்டிருக்கின்றன. நாம் நினைத்து பார்க்கலாம், நம்மை எல்லாம் சிருஷ்டித்தது யார்? எங்கிருந்து நம்மை இயக்கக்கூடிய ஆற்றல் என்பது வருகிறது என்கிற வினாக்கள் இருக்கின்றன. இந்த வினாக்களுக்கு ஓரளவு இந்த பாடல்கள் விடை கொடுப்பதாக காணப்படுகிறது. ஏனென்றால் பண்டைய நாட்களிலே நம்முடைய முன்னோர்கள் சர்வசாதாரணமாக ஏழேழு பதினான்கு உலகங்கள் என்பதை சொல்லி வந்ததை கேட்டிருக்கிறோம். இந்த ஏழேழு பதினான்கு உலகங்களிலே மனித உடலிலிருந்து வெளிப்பட்டு சென்ற ஆன்மாக்கள் தங்கியிருக்கக்கூடிய உலகங்கள் இருக்கின்றன. அங்கே இருப்பவர்கள் மனிதர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த பூமி என்கிற உலகத்திலே வாழும் மனிதர்களை கட்டுப்படுத்துகிறார்கள். அவர்கள் செயல்பாடுகளை பற்றி அவர்கள் அக்கறை கொள்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இன்றைய விஞ்ஞானமும் கூட ஏலியன்கள் என்கிற வேற்று கிரகத்தவர்கள் பூமிக்கு வந்து சென்று கொண்டிருப்பதை பற்றி சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். விஞ்ஞான உலகம் மனிதர்களுக்கு பலவற்றை சொல்லாமல் மறைத்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுக்களும் எழும்பாமல் இல்லை. அப்படி பார்க்கும்போது இந்த உலகத்திலே நமக்கு தெரியாத பற்பல ரகசியங்கள் பொதிந்தே இருக்கின்றன என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் என்கிற நிலை காணப்படுகிறது. வையகத்தின் மேல் கனத்து உலகு, அதன் மிசை வயங்கும் குய்யகற்கு உலகு, அதன் மிசை மருத்து உலகு, அதன் மேல் பெய்யும் மாமுகிற்கு உலகு, மேற்பிறங்கும் கந்தர்வர் மெய்யுலாம் உலகு, அதன் மிசை விஞ்சையர் உலகே. இப்படி சொல்லப்பட்ட இந்த உலகத்திற்கு மேலே குய்யகர் உலகம், அதாவது இறந்தவர்கள் ஆன்மா இருக்கக்கூடிய உலகம் இருக்கிறது. இந்த மழை உற்பத்தியாவது நமக்கு அதிசயமாகவே இருக்கிறது.
பூமி என்பது மூன்று பங்கு கடலாலும் ஒரு பங்கு நிலத்தாலும் அமைந்த ஒரு இடம். இதிலே கடல் என்கிற நீர்ப்பரப்பு பெரிது. அது கதிரவன் கிரணங்களால் ஆவியாகி மேகமாகி அந்த மேகம் மழையாக பொழிகிறது. கடல் நீர் உப்பாக இருக்கிறது, ஆனால் மழை நீர் சுவையாக இருக்கிறது. இந்த மாற்றம் எப்படி நடக்கிறது? இந்த மேகத்தை உற்பத்தி செய்வது யார்? உற்பத்தி செய்த மேகத்தை நன்னீராக மாற்றுவது யார்? மழையாக பொழிந்த அந்த நன்னீர் பூமியிலே தேங்குகிறது. இப்போது நிலத்தடி நீர் அற்றுப்போயிற்று என்று சொல்லுபவர்களும் இருக்கிறார்கள். அப்படியென்றால் இந்த பூமியிலே இருந்த நீர் என்ன ஆயிற்று? ஆவியாயிற்று என்று சொன்னால் ஆவியாகிய இந்த நீர் எங்கே போயிற்று? நன்னீர் அற்றுப்போன காரணம் என்ன? கடல் நீர் அதிகரித்திருக்கிறதா? ஆம். அது நிலப்பரப்பை மூழ்கடிக்கப் போகிறதா? ஆம் என்றே சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் என்னதான் நடக்கிறது? மறுபடியும் ஒரு பிரபஞ்ச பேரழிவு ஏற்பட போகிறதா? ஆம், ஏற்பட போகிறது. இது கலியுகத்தின் முடிவு என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற விளக்கங்களை நாம் சித்தர் பெருமக்களுடைய நூல்களிலே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இவற்றில் உண்மை இல்லாமல் இல்லை. இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய அதிசயங்களை சுமந்திருக்கிறது என்பது மிகையில்லாத கருத்தே. நம்முடைய முன்னோர்கள் எத்தனை உலகங்கள் இருந்தாலும் இந்த உலகங்கள் அனைத்திலும் உருவாகக்கூடிய உயிர்கள் அவற்றின் அமைப்புகளை கொண்டு எத்தனையாக இருக்கும் என்பதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். எண்பத்து நான்கு லட்சம் யோனிகள் இங்கே இருப்பதாக குறிப்புகள் காணப்படுகின்றன. அவை எல்லாமே எந்த வகையான பிரிவுகளில் இருக்கின்றன என்பதை பற்றியும் விஸ்வபிரம்ம புராணத்திலே குறிப்புகள் காணப்படுகிறது. அண்டசம், ஸ்வேதசம், உற்பீசம், சராயுசம் என்ன அறையும் யோனி என் தரு நான்கினில் தேவர் மக்கனார் கால் விலங்கோடு இலங்கு பட்சி மண்டி ஊர்வன வளநீரில் வாழ்வன தாவரம் என்னும் ஏழ்வகையாம் தோற்றம் கண்ட உயிர்ப்பேதம் என்பான் நான்கு லக்கத் தொகையும் காண்டல் செய்தான். இங்கே எண்பத்து நான்கு லட்சம் வகையாக யோனிகள் பிறவிகள் இருக்கின்றன என்று இந்த நூலிலே சொல்லப்படுகிறது. அண்டஜம் முட்டையில் உற்பத்தியாவது, சுவேதஜம் வியர்வையில் உற்பத்தியாவது, உற்பீஜம் மேலும் சில சராயுஜம் என்று சொல்லப்பட்ட நான்கு வகையான யோனிகளிலே பிறவிகள் அமைகின்றன. இந்த நான்கு வகையான யோனிக்குள்ளாகவே சகலமும் அடங்கிவிடுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. தேவர்கள், மனிதர்கள், நான்கு கால்களை உடைய விலங்குகள், பறவைகள், ஊர்வன, ஜந்துக்கள், நீர்வாழ்வன, தாவரங்கள் என்று சொல்லப்பட்ட இவை எல்லாமே ஏழு வகை யோனிகள். இதிலே அசையக்கூடியவை, அசையாதவை என்பவையும் பிரிவுகளுக்குள்ளே வருகின்றன. இத்தனை வகையான சிருஷ்டிகளையும் பராபரம் செய்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
விண்ணவர்கள் யோனி பேதம் பதினோரு லக்கம், விளம்பு மக்கள் நன்னிய ஒன்பான் லக்கம், விலங்குகள் பத்தொழிற் பறவை நவிலோர் பத்து, தண்ணிய நீர்வாழ்வன பத்து, ஊர்வன ஓர் பதினைந்து, தாவரங்கள் எண்ணிய பத்தொன்பது எனும் சரம் அசரம் என்பார் நான்கு லக்கமே. அசையக்கூடிய உயிரினங்கள், அசையாத உயிரினங்கள் என்று மொத்தம் எண்பத்து நான்கு லட்சம் யோனிகள் இருக்கின்றன என்று குறிக்கப்படுகிறது. இதிலே தேவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகையான உடல் கொண்டு வாழ்ந்திருப்பவர்கள் பதினோரு லட்சம் வகையான யோனிகளை கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களுக்கு ஒன்பது லட்சம் யோனிகள். நாம் சொல்லுகிறோம், எல்லோர் உடலையும் கீறி பார்த்தால் ரத்தம் சிவப்பாகத்தான் இருக்கிறது. மனிதன் என்று சொன்னால் எல்லோரும் ஒன்றுதான் என்று நாம் கருதி இருக்கிறோம். ஆனால் இங்கே ஒன்பது லட்சம் வகையான மனித இனம் இருக்கின்றன என்று விஸ்வபிரம்ம புராணத்திலே சொல்லப்படுகிறது. பொதுவாக கிறிஸ்தவ மத நூலாகிய பைபிளிலே முதலிலே ஆதாம் ஏவாள் என்கிற இருவர் மாத்திரமே படைக்கப்பட்டார்கள். அவர்கள் மூலமாகவே மற்ற உயிர்கள் படைக்கப்பட்டன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியென்றால் ஆதாம் ஏவாள் இருவரும் இணைந்து பிள்ளைகளை பெற்று அந்த பிள்ளைகள் அண்ணன் தங்கையாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளே கலப்பு ஏற்பட்டு பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார்களா என்கிற வினா வருகிறது. இது பராபரத்தை படைத்தவனை குறைத்து மதிப்பிடுவதும் செயலாகும். பராபரம் ஒன்பது லட்சம் மனித பிறவிகளை படைத்தது என்று விஸ்வ பிரம்ம புராணம் இங்கே முழங்குகிறது. தேவர்களுடைய உடல் அது வகை ஒரு வகையான உடலாக இருக்கிறது. அவர்கள் இமையவர்கள், கண் இமைக்காமல் இருப்பவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் வாழ்ந்திருக்கும் உலகம், அவர்களுடைய உடல் வேறு. அது பதினோரு லட்சம் உடலமைப்புகள். மனிதர்கள் என்பது ஒன்பது லட்சம். இவையன்றி விலங்குகள் பத்து லட்சம் வகையாக இருக்கின்றன. பறவைகள் பத்து லட்சம், நீர்வாழும் உயிரினங்கள் பத்து லட்சம், ஊர்வன என்பவை பதினைந்து லட்சம், தாவரங்கள் பத்தொன்பது லட்சம். ஆக மொத்தமாக எண்பத்து நான்கு லட்சமாக சகலவிதமான உயிர்களும் படைக்கப்பட்டன என்று விஸ்வபிரம்ம புராணம் சொல்லுகிறது. இங்கே நாம் அறிந்து கொள்வது இதுதான். நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த உடலுக்கு அப்பால் வேறு உடல்களை கொண்டு இந்த பூமியிலே இருப்பதைப் போல தண்ணீர், காற்று, வெளிச்சம், உணவு, பசி, தாகம், தூக்கம் இவை இல்லாத நிலையிலே வாழக்கூடிய உலகங்கள் இருக்கின்றன. கருட புராணத்திலேயும் சில வகையான குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அது பொய் என்று மறுப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆராய்ந்து பார்க்கும்போது இல்லாத ஒன்றை எவரும் பேசுவதற்கு வாய்ப்பில்லை, இல்லாத ஒன்றை சொல்லி ஏமாற்றுவதற்கும் வாய்ப்பில்லை. அப்படி பார்க்க போகும்போது நாம் தெரிந்து கொள்வது இதுதான். நம்மோடு வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர்கள், உறவினர்கள் மாண்டு விட்டார்கள். அவர்கள் என்ன ஆனார்கள்?
அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? மறுபடியும் பிறக்கிறார்களா அல்லது வேறு ஏதாவது உலகங்களிலே சென்று பிறப்பார்களா? இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகள் இருக்கின்றன. இன்றைய விஞ்ஞானம் சொல்வதைப் போல வேறு பல உலகங்கள் இருக்கின்றன என்றால் அங்கே இந்த உயிர்கள் சென்று பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? வேறு உலகங்களிலே பிறந்து வாழ்ந்திருந்தவர்கள் இந்த உலகத்திலே வந்து பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இந்த வினாக்கள் எல்லாம் எழும்பாமல் இல்லை. எது எப்படியாக இருந்தாலும் பிரபஞ்சம் என்பது இன்னமும் எவராலும் புரிந்து கொள்ள முடியாத எண்ணற்ற அதிசயங்களை தன்னகத்தே கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நாம் வாழ்ந்திருக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்டு பல்லாயிரம் கோடி பிரபஞ்சங்கள் இருக்கின்றன என்றும் சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த உலகத்தையே நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இவ்வளவு ஏன், இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கும் நமக்கே நமக்கு சொந்தமான நம்முடைய உடலை பற்றியே நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இது இப்படி இருக்க பிரபஞ்ச ரகசியத்தை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது என்கிற பிரமிப்பும் ஆயாசமும் நம்மில் எழும்பாமல் இல்லை. இன்று நாம் பார்த்த பாடல்கள் மூலமாக பல உலகங்கள் இருக்கின்றன, அந்த பல உலகங்களிலே யார் யார் வசிக்கிறார்கள் என்கிற கருத்துக்களை நாம் ஒருவாறு தெரிந்திருக்கிறோம். உண்மை அல்லாதவற்றை நம்முடைய முன்னோர்கள் சொல்வதில்லை. மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.